My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த அண்ணிங்க கிட்ட எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், நான் சேடானா என்னை எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நேற்று அரிக்கு பொரி எப்படி தேன் கலந்து கொடுத்தேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். அரிக்கு வந்து ஸ்கூல் இருக்கப்போ என்ன வந்து சமைச்சு கொடுத்தேன் அப்படின்றதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இடுப்பு வலி இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஆனால் முன்னே இருந்ததை விட இப்போ ஊசி போட்டு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு இடுப்பு வலி பரவாயில்ல. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் எப்போவுமே கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராம்,
சொல்லு ஹரி.
என்ன பண்றீங்க?
உங்களுக்கு பசிக்குதுன்னீங்கல்ல?
ஜுரமா உனக்கு?
இல்லைப்பா, பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குப்பா, இடுப்பு வலிக்குது.
ஆமாவா?
அதனால் சரி உங்களுக்கு பசி போகணும், சாயந்தரம் தான் போகணும்.
ஹாஸ்பிட்டல் போகலாம்ல?
மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால போகல.
ஆ.
இப்போ மதியம் இருக்காது, அதனால் சரி இதுக்கு சாயந்தரமாக போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
சரி உனக்கு பசிக்குதுன்னல்ல, அதனால் சரி பொரி ரெடி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவ அப்படின்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம். ஆ, ஓகே. நான் சாப்பிட்றேன்.
சரி, பொரியை வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஊற வச்சு கழுவிக்கணுங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னு காமிக்கிறேன்.
அபே.
கிளிக் பண்ணிட்டியா?
ஆ.
இப்போ வந்து பொரியை கழுவி எடுத்துட்டேங்க. தேன் வந்து
பிடிச்சும் எனக்கு.
கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ.
நிறையா ஊற்றிக்கிச்சிங்க.
வச்சுவா.
ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன், உங்களுக்கு உடம்பு முடியலன்னா உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அடுத்தவங்க யாராவது கேர் பண்ணிப்பாங்கன்றதை வந்து நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம நம்மளை எப்படி கேர் பண்ணிக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ அரிக்கு கொடுக்கலாம். அரி சாப்பிட்டோம் எப்படி இருக்குன்னு சொல்லுவான். அரி சாப்பிடு சாமி.
தா. உண்மையாக
உண்மையாக நல்லா இருக்கா? உண்மையாங்க காலையிலேருந்து காலையில் வந்து தோசை ஊற்றி கொடுத்த முடியாமல் ரொம்ப என்னால் எந்திரிச்சு நிற்க கூட முடியவே இல்லை அந்த அளவுக்கு. இன்றைக்கி அரியோடைய பேரண்ட்ஸ் மீட்டிங் ஸ்கூலில், அதுக்கு கூட நான் போகவே இல்லை. சாயந்தரம் எப்படியாவது வண்டியை நானே எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரணும். என்னால் இப்போ நிற்க கூட முடியல, அந்த அளவுக்கு ஹெவியாக வலிக்குது. சரி ஓகே, அப்புறமா பார்க்கலாங்க.
பாய் பாய்.
இது வந்து என்னாச்சுன்னா, காலையில் சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த அடுப்பு வந்து எரியவே இல்லைங்க. அதுக்கப்புறம் நான் பயந்துட்டு மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தா கேஸு காலி ஆயிடுச்சாங்காட்டின்னு ஓப்பன் பண்ணால் சவுண்டு சிலிண்டர்லேருந்து புஸ்ஸுன்னு சவுண்டு வந்தது. பயந்துன்னு வெளியே ஓடி போய் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் வந்து மேகவா தம்பியும் பாதல் தம்பியும் வந்திருந்தாங்க. வந்து அப்புறம் மாமா ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு அடுப்பு தான் ரிப்பேர் ஆகிடுச்சுன்ட்டு சொன்னாங்க. மாமா சொன்னார், புது அடுப்பு இருக்குது, அதை எடுத்து செட் பண்ணி கொடுத்துட்டு போப்பா அப்படின்ட்டு சொன்னாங்க. அந்த அடுப்பு நான் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு. உண்மையாக இந்த அடுப்பு வந்து நான் வீடு கட்டினதுக்கப்புறம் எடுத்து வைக்கணும்னு பார்த்தேங்க. கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி ஆகிடுச்சி. இப்போ எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிடுச்சி. அந்த அடுப்பை தாங்க எடுத்து நான் வந்து இப்போ சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு அதை தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வந்து ஒடியாவில் பேசிகிட்டு இருந்தோமா 3 பேரும், அதனால் உங்களுக்கு புரியாது அப்படின்றதுனால நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன். பாருங்கள், வீட்டை காமிக்கிற பாருங்களேன், எந்த லட்சணத்தில் எவ்வளோ ஒரு அலங்கோலமாக இருக்குது. தம்பி என்ன பேண்ட்டை இழுத்து காமிக்கிறாங்கன்னா, நீ வீடியோ எடுக்கிறியே, நான் என் ட்ரெஸ் எல்லாம் அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். வீடியோவில் யாரும் உங்களை பார்த்து சைட் அடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே பாருங்களேன், எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு கொஞ்சம் நேரத்தில். சிலிண்டர் தான் காலி ஆயிடுச்சாங்காட்டின்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா சிலிண்டர் காலி ஆகல, அடுப்பு தான் வேலை வச்சிடுச்சு. ஒரு வழியாக செட் பண்ணி எனக்கு எல்லாத்தையும் அழகாக கொடுத்துட்டாங்க. நம்ம புது அடுப்பு எப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து இந்த ஓசை சொருவிட்டு உண்மையாக சொல்கிறேன், கூட வந்து இவங்க வந்து நான் அவங்களுக்கு சித்தி வேணும். சித்தி இல்லை, அவங்க வந்து அவங்க அப்பா வந்து எனக்கு மாமனார், மாமாவுக்கு சித்தப்பா, அவங்க அப்பா. இவங்க வந்து எங்களுக்கு புள்ள முறை வேணும். எவ்வளோ பெரிய புள்ள பார்த்தீங்களா? இந்த ஊரில் முறைங்கெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உடனே ரெடி பண்ணி கொடுத்துட்டு அண்ணா கிட்டே சொல்லிவிடுங்க, அண்ணான்னு தான் சொல்லுவாங்க, அண்ணா கிட்டே சொல்லிவிடுங்க நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, வீடியோவில் வந்து பார்த்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கோங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி, நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எரியுதா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணாங்க. உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப வீட்டில் இருக்கவங்களுக்கு நமக்கு சப்போர்ட் இல்லைனாலும் வந்து நமக்கு அடுத்தவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னும் போது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது மனசுக்குள்ளே. ஓகே, அடுப்பெல்லாம் எரியுது.
அந்த கேஸ் வந்து எரியவே இல்லைங்க. அதனால் வந்து இதை புதுசாக எடுத்து போட்டாச்சு. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது வீடு. சாப்பாடு செஞ்சுட்டே இருந்தால் திடீர்னு அது ஆஃப் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி பயந்து போய் அதுக்கப்புறம் இப்போ வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. சாப்பாடு செய்யணும், செஞ்சுட்டு பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு குட்டி மினி தோசை தாங்க செய்கிறேன், ஊத்தாப்பம் மாதிரி. ஸ்கூல் லஞ்சுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நான் ஊற்றி வச்சுருக்கேன்.
இது வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு. ஓகே, கிளம்பலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சேடாக இருக்கப்போ எடுத்த வீடியோ. ஆனால் சேடாக இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா அந்த அண்ணிங்க வந்து என்னை ஃபோன் பண்ணி என்னை வர சொல்லி என்கிட்ட வந்து என்ன மாதிரிலாம் பேசினாங்க, என்ன அதுக்கப்புறம் வெளியே கூப்பிட்டு போனாங்க. இன்னொரு அண்ணி எப்போவுமே என் கூட பார்ப்பீங்கள்ல, அந்த அண்ணி வந்து என்னை வெளியே கூப்பிட்டு போனாங்க. ஏன்னா நான் வந்து இருந்த மனநிலைமை அந்த மாதிரி. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்க வந்து எனக்கு அந்த ஒரு உறவாக கிடச்சது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸு. எங்கே போயிருக்கோன்றதை பார்க்கலாம். ஆமாங்க, நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு தாங்க வந்திருக்கோம். நாங்கள் ஹோட்டலில் வந்து அன்றைக்கி முழுக்க நான் சாப்பிடாம இருந்தேன்னு சொல்லிட்டு அண்ணி எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்குன்றதுனால கூட்டிகிட்டு வந்தாங்கங்க. இங்கே வந்து இந்த மாதிரி தான் பிரியாணி கொடுப்பாங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆனால் நிஜமாக சொல்கிறேங்க, டேஸ்ட்டே இல்லைங்க இந்த பிரியாணிலாம். நம்ம ஊர் பிரியாணி நம்ம ஊர் பிரியாணி தான். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் இந்த பிரியாணியை வாங்கி வேஸ்ட்டு தான் ஆச்சு. ஹரி வந்து கொஞ்சம் தான் சாப்பிட்டான். நான் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் சுத்தமாக பிடிக்கல, அப்படியே அண்ணிக்கிட்ட கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஜூஸ் வாங்கினோங்க. இந்த ஒரு ஜூஸ் வாங்கி எல்லாருமே குடித்தோம். முடித்ததுக்கப்புறம் அப்படியே பார்க்குக்கு வந்து இங்கே பாருங்கள், பசங்க எவ்வளோ அழகாக விளையாடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஹரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். ஹரி ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். மைண்டு ரிலாக்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு அப்படியே உட்காந்து ஒரு காஃபி குடித்தேன். மனசுக்கு நிம்மதியாக ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. அந்த காஃபியை குடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. நான் உங்ககிட்டலாம் சொல்லியிருப்பேன், என்னன்னு தெரியல, ஒரே பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். இங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே மைண்டு ஃப்ரீயாக இருந்தது. அதே மாதிரி நான் கோவிலுக்கு போகிறதாகட்டும், அதுக்கப்புறம் வீட்டில் தினமுமே பூஜை பண்ணுறதாகட்டும், அதெல்லாம் வந்து இப்போ என் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இங்கே பாருங்கள், உங்களுக்காக இதெல்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதுக்கப்புறமும் நான் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க நீங்களும். இங்கே உட்காந்தி தான் நான் வந்து அழகாக அந்த காஃபியை அப்படியே ரசிச்சுக்கிட்டே நான் குடித்தேன். பட் ஆனால் நான் காஃபி குடித்ததை வீடியோ எடுக்கலை. காஃபி குடிச்சிட்டு இங்கெல்லாம் வந்து அந்த மண் இதில் கொடுப்பாங்க, மண்பானை மாதிரி ஒன்று இருக்கும், அதில் கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு போட்டுருவாங்க கீழே. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, அதை குடிச்சிட்டு எப்போவுமே காஃபி குடிக்கிறப்போ, காஃபி டீ குடிக்கிறப்போ எந்த இடமா இருந்தாலும் கூச்சமே படாமல் அதை கழுவி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன் நான். அது இன்னமும் வண்டி டிக்கிலேயே தான் இருக்குது. அதை குடிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்ததை கழுவி வச்சேன் பார்த்தீங்களா, அது இன்னும் வண்டியிலேயே தான் இருக்குது.
நான் எப்போவுமே ரொம்ப டென்ஷனானா இந்த ஒரு இடத்துக்கு இப்போல்லாம் கிளம்பி போய் அப்படியே ரிலாக்ஸாக மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வர்றது நான். அண்ணியை பார்த்தீங்களா, பசங்க கூட எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. உண்மையாக இவங்க வந்து எனக்கு வந்து கிடச்சது இன்னொரு ஒரு அம்மா மாதிரி. எனக்கு நான் எவ்வளோலாம் தோண்டு போகிறேனோ அவங்களுடைய மடியை கொடுத்து அவங்களுடைய தோளை கொடுத்து ரெண்டு அண்ணிங்களுமே எனக்கு வந்து அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறாங்கன்னும் போது எனக்கு இவங்க வந்து ரெண்டு பேருமே, இந்த அண்ணியும் அந்த அண்ணியும் எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி தான். நீ அழாத, நீ தோண்டு போகாத, உனக்கு நாங்கள் இருக்கோம், நீ போகாத இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லி என்னை சிரிக்க வைக்கிறது இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேரும் சொல்கிற வார்த்தை என்னென்னா, கெல்லிமா அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லி தான் இது பண்ணுவாங்க. வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். ஓகே, பாய்.
என் வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்பரை பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு வந்து நாளைக்கு மறுநாள் இங்கே துர்கா பூஜை. அந்த துர்கா பூஜைக்கு வந்து நாளைக்கு வந்து எப்படி சமைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நாளைக்கு நான் செய்வேன். அதை ஃபஸ்ட்டு வருஷம் நான் தனிமையில் அந்த அந்த பூஜையை பண்ண போகிறேன். எனக்கு வந்து அந்த அண்ணிங்க இவ்வளோ நேரம் சொன்னாங்க என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம். அதை நாளைக்கு நான் செய்யும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, பாய்.